கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாருக்கும் இந்த கால வேளையில இருதயத்தின் ஆழத்திலிருந்து நல்வாழ்த்துக்கள். ஒன்னு பேதுரு இரண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசித்து ஆண்டவருடைய திருச்சமூகத்தில் இந்த நாளுக்காக நாம் ஜெபிப்போம். நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாய் இருங்கள். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒன்னு பேதுரு இரண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்துல அப்போஸ்தலனாகிய பேதுரு அந்த அருமையான ஆழமான வசனத்தை எழுதுகிறார். என்ன சொல்லுகிறார்? களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சியாய் இருங்கள். அது என்னங்க அது களங்கமில்லாத ஞானப்பால்? எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையில நாம் வளர வேண்டுமானால், நம்முடைய வாழ்க்கையில ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ந்து ஆண்டவருக்குள்ள ஸ்திரப்படுத்தப்பட்டு ஆண்டவருக்குள்ள இன்னமோ வளர்ந்து நம்முடைய வாழ்க்கை கர்த்தருக்காக ஒரு ஜீவனுள்ள சாட்சியாக நிலைத்திருக்க வேண்டுமானால் அந்த களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் நம் வாஞ்சையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அது என்னங்க அது களங்கமில்லாத ஞானப்பால்? அது தாங்க தேவனுடைய திருவசனம், கர்த்தருடைய வார்த்தைகள். அந்த கர்த்தருடைய வார்த்தைகள் நம்முடைய இருதயத்துல இருக்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கை பாதுகாப்புள்ளதாக இருக்கும். அந்த கர்த்தருடைய வார்த்தையை ஒவ்வொரு நாளும் நாம் வாசித்து தியானிக்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கையே ஆண்டவருக்குள்ள ஆவிக்குரிய வாழ்க்கையில செழிப்படைந்து கர்த்தருடைய ராஜ்யத்திற்கு நம்மை நாமே ஆயத்தப்படுத்திக் கொள்ளத்தக்க ஒரு உன்னதமான ஞானப்பாலாக அது விளங்குகிறது, நமக்கு வழிகாட்டுகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, லூக்கா எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரத்தை வாசிப்போமானால், சோதனைக்காரன் ஆண்டவரை சோதனைக்குள்ளே நடத்தின பொழுது அவனை இந்த ஞானப்பாலாகிய கர்த்தருடைய வார்த்தைகளை கொண்டு தான் அவனை மேற்கொண்டார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, சாது சுந்தர் சிங் வல்லமையான கர்த்தருடைய தேவனுடைய ஊழியக்காரர். அவர் ஊழியத்தின் பாதையில கடந்து சென்று கொண்டிருக்கிற வேளையில ஒரு மந்திரவாதி வந்து அவரிடத்துல சவால் இட்டானாம். உன்னிடத்துல இருக்கிற இயேசு பெரியவரா, என்னிடத்துல இருக்கிற மந்திரம் பெரிதா, பார்த்து விடுவோம் என்று சொல்லி, உன்னால முடிந்தா என்னுடைய கை தொடு என்று சொன்னானாம். சாது சுந்தர் சிங் ஆண்டவருடைய நாமத்தினாலே அவனுடைய கரத்தை தொட்டு விட்டாராம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அவன் சொன்னானா, உங்க உன்னிடத்துல ஏதோ ஒன்றை வைத்துக் கொண்டிருக்கிறீர், ஆகவே தான் பயமில்லாம என்னுடைய கரத்தை நீர் தொடுகிறீர், என்னுடைய மந்திரம் உன்னை ஒன்னும் செய்யவில்லையா என்று கேட்டானா. சாது சுந்தர் சிங் அவர்கள் பதில் அளித்தார்களா, உன்னுடைய மந்திரம் எனக்கு ஒன்றுமே செய்யல, நான் எந்த வகையிலும் எனக்கு எந்த ஒரு மாற்றமும் இல்லை, எனக்குள்ள இருக்கிற இயேசு பெரியவர், அவர் என்னை பாதுகாக்கிறவரா இருக்கிறார் என்று விசுவாசத்தோடு ஆண்டவருடைய திரு சமூகத்துல நின்று கொண்டிருந்தாராம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அவனுடைய மந்திர சக்தியினால சோதித்து பார்த்தானாம். சோதித்து பார்த்தால் அவரிடத்துல ஒரு புதிய ஏற்பாடு வேத புத்தகத்தை வைத்துக் கொண்டிருந்தாராம். உடனே அந்த மந்திரவாதி சொன்னானா, இந்த வேத புத்தகத்தை எடுத்து விடு, இப்பொழுது நான் மந்திரம் செய்கிறேன், இப்பொழுது என்னை தொட்டுப்பார் என்று சொல்லி சவாலிட்டானாம். மீண்டும் அந்த சவாலை மேற்கொண்டவராய் சாது சுந்தர் சிங் அவருடைய கரத்தை தொட்டு விட்டாராம். அவரை ஒன்றுமே செய்யல. மீண்டும் அவனுடைய மந்திரத்தினாலே அவன் சோதித்த பொழுது அவருக்குள்ள சில ஏதோ வரிகள் நிறைந்த ஒரு பேப்பர் இருந்ததை அவன் கண்டுபிடித்தானா. அதை சொன்னானா, உன்னிடத்துல ஏதோ ஒரு பேப்பரை வைத்துக் கொண்டிருக்கிறாய், அந்த காகிதத்தை வெளியில எடுப்பீரா என்று கேட்டானா. சாது சுந்தர் சிங் அவர்கள் அவருடைய உடையில சோதித்து பார்த்த பொழுது எங்கோ ஒரு இடத்துல சங்கீதம் தொண்ணூத்தி ஓராவது அதிகாரம் நிறைந்த ஒரு பேப்பர் வைத்திருந்தாராம். அதை எடுக்க சொன்னானா. அவர் எடுத்துட்டாராம். மீண்டும் அவர் மந்திரம் செய்து இப்பொழுது தொட்டுப்பார் பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி சவாலிட்டானாம். அவர் இயேசுவின் நாமத்தினால் அவனுடைய கரத்தை தொட்டு விட்டாராம். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, சாது சுந்தர் சிங் அவர்கள் இயேசுவின் நாமத்தினாலே அவனுடைய கரத்தை தொட்டு விட்டாராம். ஒண்ணுமே செய்யல. அந்த மந்திரவாதி தோற்று போனான். மீண்டும் அந்த மந்திரவாதி மந்திரம் செய்து சோதித்து பார்த்தானா, இது என்ன ரகசியம், சாது சுந்தர் சிங் அவர்களுக்குள் இருக்கிறதானே அந்த வல்லமையானது என்ன என்று சோதித்தறிய அவன் மந்திரம் செய்தானாம். அவன் மந்திரம் செய்தால் அவருக்குள்ள சில வரிகள் அடங்கி இருக்கிறதை அவன் கண்டுபிடித்தானாம். உடனே சாது சுந்தர் சிங் அவர்களுக்கு சொன்னானா, உன்னை பாதுகாக்கிறதான சில வரிகளை உனக்குள்ள நான் பார்க்கிறேன், உன்னை புதுப்பித்து உன்னை பலப்படுத்தி உன்னை ஸ்திரப்படுத்தி பயப்படாம ஒரு தைரியத்துக்குள்ள நடத்துகிறதான சில வரிகளை நான் பார்க்கிறேன் என்று சொல்லி சாது சுந்தர சிங் இடத்துல விவரித்து அந்த வரிகளை எடுத்து போட்டுரு என்று சொன்னானாம். அந்த வரிகள் எங்கிருந்தது? சாது சுந்தர் சிங் அவர்களுடைய இருதயத்தில் இருந்தது. அவர் சொன்னாரா, இந்த வரிகளை எடுக்க எவரால முடியாது, இதுதான் உன்னதமான கர்த்தருடைய திருவசனம் எனக்குள்ள கர்த்தர் வைத்திருக்கிறார் என்று சொல்லி. எனக்கு அன்பான தேவருடைய பிள்ளைகளை, வானமும் பூமியும் ஒழிந்து போகும், அவருடைய வார்த்தைகளோ ஒருபோதும் ஒழிவதில்லை. காரணம், அது உன்னதமான திருவார்த்தைகள். இன்றைக்கும் காலையில எழுந்து கொண்டவுடனே கர்த்தருடைய பிள்ளைகள் ஆண்டவருடைய திருப்பாதத்தில் வேதத்தை வாசிக்கிற பழக்கம் நம்ம இருக்க வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தைகளை வாசிக்க வாசிக்க அந்த வேத வார்த்தை நமக்கு வழியாக நமக்கு இருக்கிறது, நம்முடைய வாழ்க்கையை நடத்துகிறது, நம்முடைய வாழ்க்கையை பாதுகாக்கிறது.
கர்த்தருடைய வார்த்தைகள் தான் நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய தீர்க்க தரிசன வார்த்தைகளாக நிரம்பி இருக்கிறது, வல்லமையான வார்த்தைகளாக இருக்கிறது. அதுதான் அந்த ஞானப்பால். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்களுக்கு வேத வசனத்தை வாசிக்கிற பழக்கம் இருக்கிறதா? நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கிறீர்களா? அப்படியானால் ஒருபோதும் கர்த்தருடைய வேத வசனங்களை வாசிக்கிற விஷயத்தில், தியானிக்கிற விஷயத்தில் நம் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிற பொழுது ஒருபோதும் கர்த்தருடைய வார்த்தைகளை வாசிக்காமல் தியானிக்காமல் இருக்கவே கூடாது. காரணம், அதுதான் உன்னதமான ஞானப்பால். அதுதான் உன்னதமான ஞானப்பால். நம்முடைய வாழ்க்கையை வளமாக்குகிற ஞானப்பால், நம்முடைய வாழ்க்கையை சிறந்த ஒரு பாதையில் நடத்துகிறதான ஞானப்பால். இந்த ஞானப்பால் உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதித்து வளமாக்கி எல்லா ஜனங்களுக்கு முன்பதாக இன்னமும் மகிமையான ஜீவனுள்ள சாட்சியாக நிறுத்துவதாக. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில் இருந்தால் போதும். எதை குறித்து கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. எந்த சூழ்நிலைகளையும் நம்மை அசைக்கவும் முடியாது, நம்மை தள்ளவும் முடியாது. காரணம், அந்த வார்த்தைகள் நம்மை காக்கிறதாக இருக்கிறது. அந்த வார்த்தைகள் நம்மை வளமாக்குகிறதாக இருக்கிறது. அந்த வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கையை புதுப்பித்து அவருக்குள்ள இன்னும் ஸ்திரப்படுத்தி நடத்துகிற தேவனுடைய வார்த்தையாக இருக்கிறது. இந்த கர்த்தருடைய வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து இந்த நாள் முழுவதும் நடத்துவாராக. நம் கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, இந்த கால வேளையில இந்த ஜெபத்துல இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவருடைய திருப்பிரசன்னம் இவர்கள் மேல இறங்கி வருவதாக தகப்பனே. ஆண்டவரே, இந்த கால வேளையில இந்த கர்த்தருடைய வார்த்தைகள் இவர்களை ஸ்திரப்படுத்தட்டும். இந்த தேவனுடைய வார்த்தைகள் இவர்களை உறுதிப்படுத்தட்டும். இந்த கர்த்தருடைய வார்த்தைகள் இவர்கள் வாழ்க்கையை வளமாக்கட்டும். இந்த கர்த்தருடைய வார்த்தைகள் இவர்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய செழிப்பையும் ஆசீர்வாதத்தையும் பரலோக ராஜ்யத்திற்கான ஒரு ஆயத்தத்தை கொண்டு வரட்டும். கர்த்தருக்குள்ள இன்னமும் பலப்படுத்தட்டும். எப்பேற்பட்ட சோதனைகள் வந்தாலும் ஆண்டவரே இவர்களை அசக்க கூடாதபடி இந்த ஞானப்பால் இவர்களுக்குள்ள இன்னும் அதிக அதிகமாக பெருக உம்முடைய பிள்ளைகள் அந்த வசனத்தை வாசிக்க கர்த்தர் கிருபை தாரும் ஆண்டவரே. கர்த்தர் அப்படியே செய்யும். மகிமை கனம் துதி உமக்கே. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.